திருக்கழுக்குன்ற குன்ற பதிகம் சர்க்குரு தரிசனம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானு நாமங்கள் பேசுவார்க்கு இனக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்துமே விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழு திட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உனை சார்ந்திலேன். சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவன் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழு குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. பூணோனாதோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானோனாததோ நாணமே நடுக்கடலுழழுந்தினான். பேணோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே. கோலமே நிவராகமே குணமா பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திரா என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓதனி வந்து காட்டினாய் கழு குன்றிலே. சேதம் இல்லதோர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் கொல்லாமையற்ற தனிச்சரன் சரணாமென காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழு குன்றிலே. இயக்கி மாறறுபத்து நால்வர் என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயக மும்மல பழவல் வினை குள்ளழுந்தவோ கருத்தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தனை கைகவை தடியார் முனே வந்து காட்டினாய் கழு குந்திலே, வந்து காட்டினாய் கழு குந்திலே, வந்து காட்டினாய் கழு குந்திலே. திருச்சிற்றம்பலம். திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை கருவாசம் நீக்க வந்த திருவாசகம் தந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.